என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை ஆச்சும்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் வாழவே கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எப்பவும் தனியாக இருந்து அழுதுகிட்டே இருப்பேன். அப்போ வாராகி அம்மா தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
வாராளாம் வாராகி வரம் தாராளாம் தாராளாம் வாராகி. நாகபுரம் ஊரினிலே வாராகி நம்மள காத்தருள வந்தவத்தாம் வாராகி.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நான் நேரலையில் சொன்னது போல் ரொம்பவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய ஆடி 18ஆம் தேதி நம்மளுடைய சுயம்பு நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கு பூச்சூடு திருவிழாவோடு மறுபிரதிஷ்டை நடக்க இருக்கு. வாராகி அம்மனினுடைய அருள் அப்படிங்கிறது எத்தனையோ மக்களுக்கு, எங்கெல்லாமோ மூலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அந்த சேர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைங்களும் இந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், அவங்களோடு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா என்னை விட உங்கள் எல்லாருக்கும் தான் அம்மாவினுடைய மறுபிரதிஷ்டை, அம்மாவினுடைய இந்த பூச்சூடு திருவிழா ரொம்பவும் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா என்னை விட அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
அம்மா அம்மா
கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம் எப்போ பிரதிஷ்டையாக போகிறாங்க, எப்போ பூஜைகளை போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
அதே
அதே போல் அம்மாவுக்கு நேர்ந்துக்கிட்டு பூச்சூடு திருவிழாவில் கலந்துக்கிறவங்க வரக்கூடிய 14ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து வசம்பு காப்பு. இது அம்மாவினுடைய உத்தரவின் பேரில் முழுக்க முழுக்க நடந்துட்டு இருக்கு.
அதாவது
அம்மாவினுடைய உத்தரவு எல்லாரும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நேர்ந்துக்கிட்டு மஞ்சள் காப்பு கையில் கட்டுவாங்க இல்லையா? ஆனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய பக்தர்களுக்கு வசம்பு காப்பு கட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வெள்ளை துணியில் நம்ம எப்படி மஞ்சள் கிழங்கை வந்து கையில் கட்டுவோமோ அதே போல் வசம்பு வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு பிள்ளைகளுக்கு கட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா எது சொன்னாலும் அதில் மக்களுக்கான 1000 நலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அந்த வகையில் பக்தர்களுக்கு ஏதோ மிகப்பெரிய நலனுக்காகத்தான் அம்மா இந்த உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதனால் வரக்கூடிய 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வசம்பு காப்பு, அம்மாவுக்கு பூச்சூடணும், அம்மாவுக்கு பூச்சூடு விழாவில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நேரடியாக நம்மளுடைய நாகபுரத்துக்கு வந்து வசம்பு காப்பு கட்டிக்கங்க. அப்புறம் அன்னைக்கு மிகப்பெரிய யாகம், சண்டி யாகம் இருக்குது. அதே போல் அம்மாவுக்கு மாலை அணிவிக்கிறது. நான் ஒவ்வொரு வருடமுமே வந்து ஆசாட நவராத்திரிக்கு வந்து மாலை அணிவித்து அம்மாவுக்கு பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. இந்த வருடம் ஆசாட நவராத்திரிக்கு வந்து செய்ய முடியாத காரணத்தினால நம்ம இப்போ 18ஆம் பேருக்கு அம்மாவினுடைய இந்த மறு பிரதிஷ்டை அப்போ மறுபடியும் பக்தர்கள் மாலை அணிவிச்சு பூச்சூடு திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. மாலை அணிந்து அம்மாவிற்கு இருமுடி செலுத்துகிற ஒரு விசேஷம். அடுத்து வந்து அம்மாவுக்கு பூச்சூடுவதற்காக கங்காணம், வசம்பு கங்காணம் கட்டிக்கிற இந்த இரண்டு விஷயங்களும் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் கங்காணமும் மாலையும் போட்டுக்கிறணும்.
பூச்சு
18ஆம் தேதி அதிகாலை 6 மணியிலிருந்து தொடர்ந்து விசேஷங்கள் இருக்குது. அன்னைக்கு வந்து சிறப்பான அன்னதானமும் கூழும் நம்ம வந்து அம்மாவுக்கு படைக்க போகிறோம். அன்னைக்கு பக்தர்கள் நாகம்மாவுக்கு கூழ் சுமந்து வரக்கூடிய ஒரு விசேஷமும் அந்த நாளில் இருக்குது. ஆக அன்றைய தினம், அதாவது ஆடி 18ஆம் தேதி அன்று மிக சிறப்பான விசேஷம் நம்மளுடைய நாகபுரத்தில் இருக்குது. நம்ம நாகபுரத்தில் எப்போ விசேஷம் நடக்கும், எப்போ அம்மாவுக்கு பூஜை பண்ணுவீங்கன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளோடையும் பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகள் தாராளமாக கலந்துக்குங்க. மற்றபடி ஸ்ரீ நாகபுரத்தில் சுயம்பாக வீற்றிருந்து மக்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய சுயம்பு நாகலட்சுமி வாராகியினுடைய மறுபிரதிஷ்டை பூச்சூடு திருவிழாவாக கொட்டு முழக்கோடு நிறைந்த பக்தர்களினுடைய அன்போடு அம்மா மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்து ஒரு சண்டி யாகத்தோடு இங்கே மறுபடியும் அருள்பாலிக்க காத்துட்டு இருக்காங்க. அம்மாவினுடைய அருள் பெற விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக இந்த பூச்சூடு திருவிழாவில் கலந்துக்கங்க. இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.